அன்பான தாமரை சொந்தங்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். இந்த பகல்காம் தாக்குதல்ல நம்ம மூணு விஷயங்கள் வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்க. அதை நம்ம ரொம்ப கவனிக்கணும். அவங்க தாக்குதல் நடத்துறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒரு மாசமா முப்பத்தி ஐந்து தீவிரவாதிகளுக்கு பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு Kashmir ல பாதுகாப்பு கொடுத்து வீட்டுல மூணு வேளை நாலு வேளை சோறு போட்டு தண்ணி ஊத்தி கொடுத்து வளர்த்திருக்காங்க. அவங்க எக்ஸிக்யூட் பண்ணது மூணு plan. Plan A, plan B, plan C. Plan A என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு நூறுக்கு மேற்பட்ட ஹிந்துக்களை, குறிப்பாக இந்தியர்களை கொல்லுவது பிளான் ஏ. அந்த பிளான் ஏ எப்படி எக்ஸிக்யூட் பண்ணலாம் அப்படின்னு அவங்க வந்து கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள் Kashmir ல தங்கி பிளான் பண்ணிருக்காங்க. பிளான் ஏ தோல்வி அடைந்த ஒரே காரணத்தால் அவங்க இருபத்தி எட்டு பேரை கொன்னாங்க. அது வந்து பிளான் பி. சுரங்க பாதை வழியா, பதுங்கு குழி வழியா, மோட்டார் வண்டி மூலமா துப்பாக்கிகளை ஏந்தி வந்து அதுக்கப்புறம் நூறு பேரை கொல்றதுதான் பிளான் ஏ. இடையில என்ன நடந்தது, ராணுவத்திட்ட மாட்டினாங்களா என்னன்னு தெரியல. வண்டிகள் எல்லாம் முடக்கப்பட்ட ஒரே காரணத்தால் அவங்க குதிரை வண்டி மேல குதிரை மேல ஏறி வந்து இருக்கிற நான்கே நான்கு தீவிரவாதிகளை வைத்து இருபத்தி எட்டு பேரை கொன்றிருக்காங்க. இருபத்தி ஏழு ஹிந்துக்கள் பிளஸ் ஒரு இஸ்லாமிய சகோதரர். அவர் வந்து குதிரை சவாரி செய்யறவரு. அவர் ஏன்னு தட்டி கேட்டிருக்காரு, நீ இஸ்லாமிய, நீ ஒதுங்கிடு, உன்னை நாங்க கொல்ல மாட்டோம், நீங்க இந்த விஷயத்துல தலையிடாத அப்படின்னு தீவிரவாதி கண்டனம் சொல்லியிருக்காரு. இல்ல நான் காப்பாத்துவேன் அப்படின்னு முன்னாடி வந்தனால அவரையும் சுட்டுட்டாங்க. அவ்வளவுதான். அவங்க குரான் ஓதி அல்லாஹு அக்பர் அப்படிங்கிற ஓசையோட ஹிந்துவான்னு செக் பண்ணி சுன்னத் பண்ணிருக்காங்களான்னு ஆடையை அவிழ்த்து கொலை செய்திருக்கிறார்கள். என்னை போன்ற, என் மகனை போன்ற ஒரு சிறுவனது தந்தை தமிழ்நாட்டை சேர்ந்தவர். அவர் வந்து ஆந்திராவை சேர்ந்தவர், நெல்லூர்ல பொறியாளரா வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவரை கொன்றிருக்காங்க. ஒருத்தர் ஒரு கணவன் மனைவி மனைவியை வந்து மிரட்டும் போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உன் கணவரை கொன்றுவிட்டேன், மோடியிடம் போய் தைரியம் இருந்தால் சொல், நாங்கள் முஸ்லிம்கள் இப்படித்தான் இந்துக்களை கொல்வோம் அப்படின்னு தைரியமா ஒருத்தர் சொல்லியிருக்காங்க. இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது? படிப்படியா இன்ச் பை இன்ச்சா, கிராமம் கிராமமா, ஊர் ஊரா, வீடு வீடா பாகிஸ்தான் தீவிரவாதிகளை வளர்த்து கொண்டிருக்கிறது. அந்த வளர்க்கறதுக்கு எப்படிங்க மத சார்பின்மை அப்படின்னு நம்ம சொல்லுவோம்? மதம் என பிரிந்தது போதும். அந்த பாட்டு மயிரெல்லாம் எதுக்கு? அந்த பாட்டு மயிறு மண்ணங்கட்டி மட்டை எதுவும் தேவை கிடையாது.
கெட்ட வார்த்தை திட்டுது அக்கா. அக்கா கெட்ட வார்த்தை திட்டுது.
நீ மதம் பார்த்து சுட்டனா நான் வந்து எதுக்குடா நான் வந்து மதம் என பிரிந்தது போதும், நட்பு அண்ணன் பாய் நான் எதுக்குடா சொல்லணும்?
டேப்பில் கெட்ட வார்த்தை போடுது அக்கா.
ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்கணும், நம்ம தமிழகத்துல பகல்காம் தாக்குதலை கண்டித்து இது வரைக்கும் தமிழக மக்களை ஆட்சி செய்யற வித்து தலைவர் ஒருத்தர் இருக்காரு, நம்ம முதல்வர் ஸ்டாலின். ஒரு கண்டனமோ இரங்கல் செய்தியோ தெரிவிக்கல. இந்துக்கள் செத்தா சாவட்டும் தானே நினைக்கிறார் அவரு.
வாடகை வாய்கள் இருக்காங்கங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த ஓசி டாக்டர் ஷர்மிளா, அந்த அம்மா அப்பையில இருந்தே மோடிக்கு எதிராக தான் எல்லா கருத்தையும் சொல்லும். அது என்ன சொல்லுது, பாகிஸ்தானில் உள்ளவர்கள் வந்து உண்மையாவே வந்து நல்லவங்க, எதுக்கு அத்தனை கோடி பேரை நீங்க வந்து வஞ்சிக்கிறீங்க அப்படின்னு மோடி அரசை எதிர்த்து ட்விட்டர்ல ட்வீட் போடுது. இன்னொரு அம்மா இருக்கு, ஆம்னி பஸ் அப்படின்னு சொல்லுவோம் அந்த அம்மாவை, ஆம்னி பஸ் சுந்தரவல்லி. அந்த அம்மா அதுக்கும் இன்னொரு மேல போய் இந்திய ராணுவ அதிகாரிகளே வந்து இந்த மாதிரி இந்துக்களை கொன்னுட்டு வேஷம் போடுறாங்க, யாருக்கு உண்மை தெரியும் அப்படின்னு சொல்லுது. இதையும் பார்த்துக்கிட்டு தமிழக மீடியா, தமிழக காவல்துறை, தமிழக அரசு அதிகாரிகள், தமிழக ஐஏஎஸ் கலெக்டர், தமிழக முதல்வர், அமைச்சர் எல்லாம் உட்கார்ந்துருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாம் உண்மையிலேயே மான ரோஷம் வெக்கம் சூடு யாராவது இருக்காயா? நீங்களா உண்மையிலேயே ஆம்பளையா? இந்துக்களை மட்டும் கொல்றான், குறி வச்சு கொல்றான் அப்படின்னு தெரியுதுல்ல, ஏன் இரங்கல் சொல்ல? இன்னொருத்தர் ஒருத்தர் இருக்காரு, இங்க கூட கொடி பறக்குது பாருங்க, தவெக தலைவா தலைவா அப்படின்பாங்க, வருவாரு கேரவன்ல.